சிவாய நமஹ. ஏனைய ஈராடரவுடன் புவரி யாவை இவை பூண்டிலைஞராய் காணவரி நீடுழுவயதலுடைய படர் சடையர் காணியனலாம் ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகி எழுகார் வானமுறு சோலை மிசை மாசுபடு மூசு மயிலாடு துறையே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகின்ற ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சற்றேறக்குறைய ஒரு மாதங்கள் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அந்த மகரத்திலே சூரிய பகவான் இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் பலாபலன்களை வழங்குகின்றார். இந்த சூரிய பெயர்ச்சியினாலே பனிரெண்டு ராசிகளுக்கும் அவ்வாறு எவ்வாறு பலன்களை வழங்குகின்றார் என்பதை தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய சமயம் அப்படிங்கிறது தான் நமக்கு தை மாதம் அப்படின்னு ஒரு பொருள். அதனால் தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நல்ல மாதம். இந்த முதல் நாள் தை ஒன்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதற்கு ஒரு சாதகமான நாள். சூரியனுக்கு அந்த இந்த உழவு தொழிலிலே எந்தெந்த வஸ்துவெல்லாம் உழவிற்கு ஆதாரமாக இருந்து உதவி செய்ததோ அந்தந்த வஸ்துக்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும்படியாகத்தான் இந்த உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய தை பொங்கல் அமைகிறது. அப்படியான அந்த தை ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இந்த திங்கட்கிழமையிலே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, எந்த நேரத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு. அதை வந்து குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு சில நபர்கள் குறிப்பாக பாரம்பரியமாகவே அவங்க வந்து சூரிய உதயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அவர்கள் அந்த சூரிய உதயத்திலேயே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த நேரம் அப்படிங்கிறது சரியாக ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை இந்த சமயத்தில் வழிபாடு செய்யலாம். அதுவும் நல்ல ஒரு சந்திர ஹோரையாக அமைகிறது. அதே மாதிரி காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை இருக்கக்கூடிய காலயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரை இருக்கக்கூடிய அந்த சமயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அலுவலகம் சார்ந்த விஷயத்தினாலோ வேலை நிமித்தம் சார்ந்த விஷயத்தினாலோ என்னால் காலையிலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்று சொல்லுபவர்களுக்கு மாலை ஐந்து மணிக்குள், அதாவது நாலுலேருந்து ஐந்து மணிக்குள் அந்த சமயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது நல்ல பலன்களை அவர்களுக்கு தரும். நம்மளுடைய தமிழர்கள் தை ஒன்றாம் தேதி என்பது சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மகோன்னதமான நாள். இதுலேருந்து பார்த்தோம்னா உத்தராயண காலம்னு பேர். அதனால தான் இதுலேருந்து வந்து சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும். இது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா சோல் டைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து சூரிய பகவானுக்கு வெப்ப கதிர்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது இந்த தை மாதமாக இருந்தாலும் சரி, அடுத்து மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி, ஆனி, இந்த ஆறு மாதங்கள் சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகள் வெப்பம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால பல நன்மைகள் நமக்கு நடைபெறுகிறது. அதனால தான் இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரத சப்தமியிலே எருக்கை மரத்தினுடைய அந்த இலையை தலையில வைத்து குளிப்பார்கள். ஏன் என்றால் எருக்க மரம் என்பது அர்க்க அப்படின்னு பேர் அதுக்கு. எருக்கு அது எதற்காக அர்க்கன்னா, அர்க்கன்னா சூரியனுக்கு ஒரு பெயர் உண்டு. சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகளை அதிகமாக கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த எருக்க மரம். அதனால் அந்த எருக்க இலையினுடைய புஷ்பம், அதனுடைய த அதனுடைய இலை, அதனுடைய பால் அப்படிங்கிறத நம்ம உடம்புல தேய்ச்சோம் அப்படின்னா சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய வெப்பு நோய்கள், ஸ்கின் டிசீசஸ், அதாவது உடல் உஷ்ணங்கள், உடல் சார்ந்த சில உபாதைகள் எல்லாமே குறையும். அதனால தான் அந்த எருக்க இலையை தலையில் வைத்து அந்த ரத சப்தமியில குளிக்கப்பார்கள். அதனால் இதிலேருந்து பார்த்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தமிழர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது வெப்ப காலத்திலே, வெயில் காலத்திலே எதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்னும்படியான அமைப்பிலே உருவாகும் அவர்களுக்கு. அப்படியாக நாமும் இந்த தை ஒன்றாம் தேதி சூரிய பகவானை வழிபாடு செய்வோம், சகல சம்பத்துகளையும் பெறுவோம். மேலும் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை தெளிவாக பார்ப்போம். மகர ராசிக்கு உண்டான சூரிய பயிற்சி பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த ஜனவரி மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நாலு நடைபெறக்கூடிய அந்த சூரிய பெயர்ச்சி மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். பொதுவாகவே மகர ராசிக்கும் சூரிய பகவானுக்கும் சரியான உறவு முறை இருக்காது. ஜென்மஸ்தானாதிபதி உங்களுக்கு சனி பகவான் ராசியாதிபதி, அதோட சனிக்கும் சூரியனுக்கும் எப்போதுமே ஆகாது. இருந்த போதிலும் அஷ்டமாதிபதியாக இருப்பவர் சூரிய பகவான், அவர் ஜென்மஸ்தானத்தில் வருகின்ற காலம் பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாதம், தை மாதம், மாசி மாதம், இந்த மூணு மாதம் ஒரு சுமூகமான மாதம், வளர்ச்சி அடையக்கூடிய மாதம். ஏன்னா அஷ்டமாதிபதி மறைவு ஸ்தானம், பகை வீடு, அப்புறம் இரண்டு அப்படிங்கிற ஒரு அந்த அமைப்பில் போகிறதுனால உங்களுக்கு பல வளர்ச்சிகளை தரக்கூடிய மாதமாக இருக்கும். அதனால் இந்த தை மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமைகிறது மகர ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு, பன்னெண்டுக்கு உடையவர் யாருன்னா உங்களுக்கு குரு பகவான். அந்த குரு பகவான் இப்போ நாலுல போறார். அதே நாலாம் அதிபதியாக இருப்பவர் யாரு? அவர் செவ்வாய் பகவான். அவர் பன்னெண்டுல மறைகிறார். இதுக்கு பரிவர்த்தனா யோகம், கிரக பரிவர்த்தனா யோகம், நாலு பன்னெண்டுங்கிற பரிவர்த்தனை நடைபெறுவதனால வெகு நாட்களாக ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கீங்க அல்லது ஒரு வஸ்து வாங்கி போட்டிருக்கீங்க, வீட்டில் ஒரு புதிய பொருள் இருக்குது, அது விற்பனையாகலை, இடம் விற்பனையாகலை, உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கல, ஆனால் அதனால வரக்கூடிய செலவுகள் அதிகரிக்கிறது, மெயின்டைன் மெயின்டெனன்ஸு அதை பராமரிக்கக்கூடிய செலவுகள் அதிகமாக இருக்குது, ஆனால் அதனால் லாபம் ஏற்படலை அப்படின்னு ஏக்கத்துடன் இருந்தால் அந்த முதலீடு செய்த விஷயத்தின் மூலமாக உங்களுக்கு லாபம் ஏற்படும். ஒன்று, அது விற்பனை அடையலாம், அல்லது அந்த இடத்தையோ அந்த பொருளையோ மற்றவர்களுக்கு வாடகை விடுவதன் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல பல விஷயங்கள் சாதகமாக அமைகிறது. அதனால வந்து வீடு கட்டி போட்டீங்க, வாடகை வரலாம், இந்த மாதம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வாடகைக்கு போகும். அல்லது புதிய இடம் வாங்கியிருக்கீங்க, அதில் கடன் கொடுத்து அந்த கடனை அடைக்க முடியலை, கடன் வாங்கணும், கடன் கொடுக்கணும், அதற்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கிறது. ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இரண்டாம் பாவத்தில் இருக்க தான் நம்ம ஜனவரி மாதம் பதினஞ்சு வருது. அதனால திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடுகின்றது. ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதத்திலே ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு, பதினொன்னுல இருக்கார். அதனால குழந்தை பிறக்க வேண்டியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது. ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னொரு தொழில் செய்து ஒரு முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று நீண்ட நாட்களாக இயங்குபவர்களுக்கு அந்த ஏழாம் பாவத்தினுடைய பார்வை நல்லா இருக்கின்றபடியினாலே புதிய தொழில் அமைப்புகள் உருவாகுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த மாதத்துல ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு வந்து முன்னோர்களிட்டேருந்து வரக்கூடிய சொத்துக்கள் பொதுவாகவே குறைவு. மகர ராசிக்காரர்கள் ஒரு சில ஜாதக ரீதியாக ராகு கேது நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு முன்னோர்களுடைய சொத்து கிடைக்கும், அல்லது முன்னோர்களுடைய சொத்தை அனுபவிப்பதற்கான பாக்கியம் மட்டும்தான் மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி பெரிய விஷயங்கள் அவங்களுக்கு இருக்காது. ஆனால் இந்த மாதம் முன்னோர்களுடைய சொத்துக்கள், அதாவது அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம், அதனால் உங்களுக்கு ஒரு லாபம் கிடைப்பதற்கான பாக்கியம் அதிகமாக உள்ளது. அதனால் அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி சொந்தக்காரங்களினுடைய உறவு முறையிலே கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். இரண்டாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கார். இப்போ ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு, கவலைப்படாதீங்க. உங்களுடைய ஜென்மஸ்தானம் தான் சனி பகவான். அதனால் அதிகப்படியான கெடுபலனை உங்களுக்கு தரமாட்டார். அதனால் ரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கை துணைவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய உறவு முறை, அவர்களுடன் செய்யக்கூடிய பேச்சுவார்த்தை, அவர்களுடன் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்திலே கவனத்துடன் இருப்பது மிக மிக அவசியம் மகர ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இந்த மாதத்திலே வரக்கூடிய சனிக்கிழமையிலே சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள், பல நன்மைகள் கிடைக்கும். அதேமாதிரி இந்த ஏழரை சனியிலேருந்து நிவர்த்தி அடைவதற்கு எளிமையான ஒரு விஷயம் என்னன்னா, சனி பகவானுக்கு வன்னி இலை கொண்டு அர்ச்சனை செய்வது, சனிக்கிழமை அல்லது தினந்தோறுமாக காகத்திற்கு சாதம் வைத்து வழிபாடு செய்தீர்களே ஆனால் முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். சனி பகவானினுடைய அந்த ஏழரை சனியினுடைய தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். இப்படியாக பனிரெண்டு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை வழங்குகின்றது. அதே மாதிரி நமது devotee nation tamil என்பது அரிய சேனல் அப்படிங்கிறதே பல நல்ல கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். இந்த சேனலினுடைய வளர்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக கருத்துக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வருவதை உறுதி செய்வதற்கு பெல் பட்டனை அமுத்தவும். அதே மாதிரி எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் சார்ந்த பல நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி அடைந்து முன்னேற்றம் காணுவதற்கும், திருமண தடைகள் விலகுவதற்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கும் உங்கள் ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வான் முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதயே அரஹர மகாதேவா. ஸ்ரீ கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ.